இந்த தொழில்நுட்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரை கிலோ நெல் விதையில் மூணு டன் மகசூல் எப்படி எடுக்கிறது பாரம்பரிய நெல்லில் அப்படிங்கிற ரகசியத்தை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். முதலில் விதை உற்பத்தி. நம்ம விதையை போய் கடையிலையும் வாங்கக்கூடாது, மற்ற விவசாயிகிட்டும் வாங்கக்கூடாது. நமக்கு தேவையான விதையை நாமளே உற்பத்தி செஞ்சுக்கணும். அதை எப்படி செய்யறது? நம்ம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். விவசாயத்தில் நம்ம என்ன நெல் நட போகிறோம், மாப்பிள்ளை சம்பாவா, காட்டு யானமா, கருப்பு கருப்பு கவுனியா, பாரம்பரிய நிலத்தில் நம்மளுக்கு எது தேவை, நம்மளுக்கு எது நல்லா இருக்கும், மருத்துவ குணம் எது நல்லா இருக்குது, அந்த ரகத்தை நம்ம தேர்வு செஞ்சு அதை நடு செஞ்சு நல்லா இயற்கையாக சாகுபடி பண்ணி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஆர்வமுள்ள விவசாயிகள்லாம் அந்த நெல்லை எங்கே போய் வாங்குறது? தரமான நெல்லாக வாங்கணும். எங்கேயுமே தரமான நெல் கிடைக்காது. நாமளே தான் உற்பத்தி செய்யணும். அப்போ நம்ம எப்படி உற்பத்தி செய்ய முடியும்? உதாரணத்துக்கு ஒரு மாப்பிள்ளை சம்பா நெல்லை நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். நம்மளும் மாப்பிள்ளை சம்பா நெல் நடலாம், கருப்பு கவுனி நடலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் தோணுச்சுன்னா பக்கத்து விவசாயி வயலில் போய் மாப்பிள்ளை சம்பாவோ உங்களுக்கு பிடிச்ச நெல், எந்த நெல் பிடிச்சிருக்கோ அந்த நெல்லில் போய் அவங்க வயலில் அவங்க அனுமதி கேட்டு அறுவடை சமயத்தில் ஒரே ஒரு நெல் கதிர் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்தால் போதும். நிறையா நீங்கள் அவங்கள்ட்ட விதை வாங்க வேண்டாம். இது மாதிரி ஒரே ஒரு நெல் கதிர் வாங்கிட்டு வந்தால் போதும். இதிலேருந்து குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு தேவையான நெல் விதையை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அதே சமயத்தில் ரகத்துக்கு தகுந்தாப்புல சில ரகங்களில் நூறு நெல்லிலேருந்து ஐநூறு நெல் வரைக்கும் இருக்குது. இப்போ ஐ இது வந்து நூறு நெல் இரநூறு நெல்லுன்னு வச்சுங்க. இதுலேருந்து ஒரு நம்ம தரமான நெல்லாக இதில் பதனம் இருக்கும். தரமான நெல்லாக ஒரு நூறு நெல் எடுக்கிறோம். நூறு நெல் எடுத்து ஒரு ஸ்டேரில் கொஞ்சம் நாட்டு உரத்தை போட்டு மணல்லாம் பரப்பி அதில் நூறு விதையை போட்டு விடுறோம். இதே வந்து ஒரு ஐநூறு நெல் இருந்ததுன்னா இதில் ஒரு நூறு நெல் பதற போச்சுன்னா ஒரு நானூறு நெல் தேர்வு செஞ்சு நம்ம நாற்றாங்கல்லையே சேர்த்து நாற்றாங்கல் தயார் பண்ணி நல்லா இயற்கை உரங்களை போட்டு அதில் பரவலாக தெளிச்சிடலாம். அது வந்து நானூறு விதை. இது வந்து ஒரு நூறு விதை. நூறு விதையை ஸ்டேரில் போட்டுடலாம். நாற்றாங்கலையும் தெளிக்கலாம். நாற்றாங்கல்ல பறவை புருங்கிட்டு போயிடும், ஏதாவது சேதம் வரும். அதனால் வீட்டுக்குள்ளேயே நம்ம விளையாட்டாக செஞ்சிடலாம். அதை இதுக்குன்னு நம்ம ஒன்றும் செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு சேரில் விளையாட்டாக ஒரு நூறு விதையை அந்த சேரில் போட்டோம்னா இல்லை அந்த நாற்று வந்துடும். அப்போ அந்த நாற்றை எடுத்து வயலில் நிறைய இயற்கை உரம் நிறையா போட்டு, தொழு உரம்லாம் நிறையா போட்டு நல்லா வயலை சமப்படுத்திட்டு நிழல் இல்லாத இடமா ஒரு வயலில் ஒரு மூலையில் சும்மா ஒரு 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 சென்டுலேயோ அஞ்சு சென்டுலேயோ பத்து சென்டுலேயோ இந்த ஒரு ஒரு நாற்றா ஐம்பது சென்டிமீட்டர் இடையில ஒரு ஒரு நாற்று நடுங்க. இப்போ இதில் நூறு நெல் போட்டிருக்கோம். ஒரு பத்து நெல் டேமேஜாக போயிடுது, மொத்தம் தொண்ணூறு இருக்குது. நீங்கள் ஒரு எண்பது நாற்றுகள் நல்ல நாற்றா எடுத்து எண்பது நாற்றை நட்டிங்கன்னா போதும். ஒரு சதுர மீட்டருக்கு நாலு நாற்று. அப்போ இருபது சதுர மீட்டருக்கு பத்து சதுர மீட்டருக்கு நாற்பது, இருபது சதுர மீட்டருக்கு எண்பது. அப்போ இருபது சதுர சதுர மீட்டர் நீங்கள் நடுறீங்க.
அப்போ இருபது சதுர மீட்டர் நட்டிங்கன்னா ஒரு நாற்றுலேருந்து குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து நூறு தூர் வரைக்கும் வரும். ரகத்துக்கு தகுந்தாப்புல சில த சில ரகம் தூர் நிறையா வரும், சில ரகம் குறைச்சலாக வரும். சராசரியாக ஒரு நாற்பது தூர் வந்தாலே போதும். அப்போ ஒரு கதிருக்கு இரநூறு நெல்மணிகள் இருந்தாலே போதும். ஒரு நாற்பது கதிர் இருந்ததுன்னா குறைந்தபட்சம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஒரு ஒரு நெல்லுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் நெல் கிடைக்கும். அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு நாலு நாற்று நட்டுருக்கோம். அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு அரை கிலோ விதை நம்மளுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. நம்ம இருபது சதுர மீட்டர் நட்டுருக்கோம்ல, அப்போ இருபது பாதி பத்து கிலோ விதை கிடைக்கும். இப்போ என்னுடைய சாகுபடி முறையில் நீங்கள் சாகுபடி பண்ணிங்களா அந்த இருபது கிலோ விதையும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கருக்கு சாகுபடி பண்ண முடியும். அதே இல்லை நான் இருபது கிலோ விதையை விட்டு நடுறேன்னா ஒரு ஏக்கருக்கு தேவையான விதை தரமான விதையை நீங்கள் தயார் பண்ணிடலாம். இந்த பெரிய கதிர்லேருந்து நானூறு நெல் எடுக்கிறீங்கல்ல, அதை வந்து நூறு சதுர மீட்டர் நடலாம். நூறு சதுர மீட்டர் நட்டிங்கன்னா இதே கணக்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ விதை கிடைக்கும். அப்போ ஐம்பது கிலோ விதையும் ஏக்கருக்கு அரை கிலோன்னா நூறு ஏக்கருக்கு தேவையான விதையை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் சொல்கிறது விளையாட்டுக்கு சொல்லலை. நீங்கள் அதை வீட்டில் போய் செஞ்சு பாருங்கள், இதில் உங்களுக்கு நஷ்டமே வராது. ஏன்னா நம்ம சொந்த உழைப்பு, சொந்தமாக செய்கிறோம், நம்ம வயலில் செய்கிறோம், காசு கொடுக்கல, நாமெல்லாம் செஞ்சு பார்க்குறோம். நான் சொல்கிறது நூறு ஏக்கருக்கு தேவையான விதையை ஒரு கதிரிலேருந்து எடுக்க முடியும். நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் இதை போய் நூறு ஏக்கர் எடுக்காட்டினாலும் ஒரு ஒரு ஏக்கருக்காவது ஃபஸ்ட்டு எடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தானாகவே அந்த ஐடியா கிடச்சிடும். அப்போ நீங்களே நூறு ஏக்கருக்குன்னா நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு கூட நீங்கள் ஆலங்குடி பெருமாள் நூறு ஏக்கர் தான் சொன்னார், நான் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு தேவையான விதையை சேகரிச்சிருக்கேன் அப்போ நீங்களே அதுமாரி ஒரு விழாவில் பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா விதையை போய் காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை.